வணக்கம். கிறிஸ்தவ தேவாலயங்களில் குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்பட்டது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கிறிஸ்தவ பாடல்களை பாடியவாறு ஊர்வலமாக பவனி வந்தனர். இனி விரிவான செய்திகள். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் மார்ச் 5ஆம் தேதி சாம்பல் புதனுடன் தொடங்கி 40 நாட்கள் கடைபிடிக்கப்பட்டு புனித வாரத்தின் தொடக்கமாக குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் புனித பாத்திமா அன்னை தேவாலயத்தில் குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்பட்டது. முன்னதாக ஜெயங்கொண்டம் பேருந்து நிலையத்தின் முன்பாக திரண்ட கிறிஸ்தவர்கள் குருத்தோலையை கையில் ஏந்தியவாறு முக்கிய வீதிகளின் பவனி வந்தனர். அப்பொழுது இசை வாத்தியங்கள் வாசிக்க கிறிஸ்தவ பாடல்களை பாடிக்கொண்டே பவனியாக சென்று புனித பாத்திமா அன்னை ஆலயத்தில் பவனியை நிறைவு செய்தனர். புனித வாரத்தை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று ஜெபம் மற்றும் பிரார்த்தனை செய்து குருத்தோலை ஞாயிறு நிறைவு செய்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.